கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் சதா காலங்களிலும் உங்களுக்கு ஒரு குறையில்லாதபடிக்கு கிடைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிற வேளையில் உங்களுக்கு தேவன் அநேக காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். உங்களோடு கூட அநேக காரியங்கள் பேசுகிறவராய் இருக்கிறார். இது கர்த்தருடைய நாம மகிமைக்காக தொடங்கப்பட்ட ஒரு சேனல். இந்த சேனலை நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள். அநேக செய்திகள் இந்த சேனலில் இருக்கிறது. நீங்கள் இதை பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் இந்த யூடியூப் சேனலை அறிமுகப்படுத்துங்கள். இதன் மூலியமாக கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஒரு எங்களுடைய புகழுக்காக பேருக்காக அல்ல, இது கர்த்தருடைய நாம மகிமைக்காக, அநேகருடைய வாழ்க்கையினுடைய பிரயோஜனத்துக்காக கர்த்தருடைய வார்த்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் போய் கடந்து செல்லணும். இன்னைக்கு அநேக மக்கள் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, மன உளைச்சலோடு, மனப்பாடுகளோடு, பல கட்டுகளோடு, விடுதலை இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சுகம் இல்லாமல் இன்னைக்கு பல பேர்கள் கடனினாலே கஷ்டப்படுகிறாங்க. இப்படி பல விதங்களிலே அநேக மக்கள் பாடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்களுக்காக, அவருடைய ஆறுதலுக்காக, தேறுதலுக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக, சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, கர்த்தருடைய வார்த்தை கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக, எப்படியாவது மக்கள் ஒரு ரட்சிப்பின் வாழ்க்கை வாழ வேண்டும், விடுதலையின் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக சத்தியத்தை அறிந்து சத்தியம் அவர்களை விடுதலையாக்கணும், சுகமாக்கணும், ஆரோக்கியமாக்கணும், நல்ல நீடி ஆயுளை கொடுக்கணும், நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கணும், நல்ல வாழ்க்கையில மேன்மையும் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இதற்காக தொடங்கி இந்த வசனத்தின் மூலியமாக இவைகளெல்லாம் இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறபடியினால் இந்த சேனலை அதற்காகவே உங்களுக்காக, ஜனங்களுக்காக இது தொடங்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சுய லாபத்துக்காக அல்ல, பெருமைக்காக, மேட்டிமைக்காக அல்ல, தேவனுடைய நாம மகிமைக்காக தொடங்கப்பட்டது. அதனால் தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து இதில் வருகிற அநேக செய்திகளை நீங்கள் கேட்டு பயன்பெற உங்களை அன்போடு வரவேற்கிறேன், அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். மற்றவர்கள் உங்கள் நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, எல்லாருக்கும் இந்த சேனலை நீங்கள் அறிமுகப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நீங்களும் ஒரு தூண்டுகோலாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நல்ல கால வேளையில ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின்படி இந்த கால வேளையிலே நம்மோடு கூட பேசுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில கடுகளவும் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக தான், மனம் உடைந்து போய்விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த கால வேளையில கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் நம்பிக்கை, நீங்க வைத்திருக்கிற நம்பிக்கையில துக்கத்தோடு இருக்கக்கூடாது, வருத்தத்தோடு இருக்கக்கூடாது, பயத்தோடு இருக்கக்கூடாது, கலக்கத்தோடு இருக்கக்கூடாது. நீங்க வைத்த நம்பிக்கை நிச்சயமாய் நிறைவேறும். அதற்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கால வேளையில உங்கள் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான உபத்திரவங்கள் யாரை கொண்டு இருந்தாலும் சரி, சூழ்நிலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, உறவுகளை கொண்டிருந்தாலும், பலகீன மக்கள், அண்டை வீட்டார் நிமித்தமாக பலவிதமான உபத்திரவங்கள், உபாதைகள், சரீர உபத்திரவங்கள் ஒருவேளை இருக்குமானாலும் நீங்கள் பொறுமையோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். பொறுமையோடு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருங்கள். என்ன நடந்தாலும் பொறுமையை விட்டுவிடாதபடிக்கு எவ்வளவாய் நீங்கள் பொறுமையோடு இருக்கிறார்கள். இந்த உபத்திரவத்திலே பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமாய் இருக்கிறது. அதை தான் சொல்லுகிறார், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். உபத்திரவத்தில் நீங்கள் பொறுமையாய் இருக்கிற பொழுது எந்த ஒரு காரியத்தையும், அதான் சொல்லுவார்கள், காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா என்று சொன்னால் காரியம்தான் முக்கியம். வீரியத்தை என்று வேணாலும் காட்டிக்கொள்ளலாம், ஆனால் காரியத்தை விட்டுவிட்டால் காரியத்தை நம்ம காரியம் கெட்டு போய்விடும். ஆதலால் தான் நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் 9 ஆவிக்குரிய கனிகளில் பொறுமை ஒரு கனியாய் காணப்படுகிறபடினால் இந்த கனி மிக மிக அவசியமாயிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களிடத்தில் மிக பொறுமையை நீங்க கையாளுங்க. தேவன் உங்களுடைய காரியத்தை நிச்சயமாய் வாய்க்க செய்வார். நிச்சயமாய் ஏசப்பா கைவிடவே மாட்டாங்க. எல்லா காரியத்திலும் பொறுத்து போனோம் அப்படின்னா, பொறுமையா போனோம்னா நம்ம அநேக காரியத்தை சுதந்திரிக்க முடியும். ஏனென்றால் நீதிமொழிகளில் வாசிக்கிற பொழுது பொறுமை உள்ளவன் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்றுதான் வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. ஆக நீங்கள் எவ்வளவாய் பொறுமையாய் இருக்கிறீர்களோ அவ்வளவாய் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரிக்க முடியும். மூன்றாவதாக ஒரு காரியம் சொல்லுகிறார், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, என் அன்பு தேவ பிள்ளைகளே, முதல் காரியத்திலே ஆண்டவர் சொன்ன பொழுது நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். இரண்டாவது காரியத்திலே சொல்லுகிற பொழுது எந்த உபத்திரவு இருந்தாலும் அந்த உபத்திரவ நேரத்திலே உபத்திர காரியத்திலே நீங்கள் மிகவும் பொறுமையாயிருக்க வேண்டும் என்று சொன்னார். மூன்றாவதாக ஜெபத்திலே நீங்க எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கிடைக்கிற வரைக்கும், பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அங்கே அந்த காரியத்திற்காக ஜெபத்தை விட்டுவிடவே கூடாது. நீங்க யாருக்காக, எதற்காக, என்ன நோக்கத்திற்காக, எந்த வேண்டுதலுக்காக, என்ன விண்ணப்பத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஜெபத்தை விட்டுவிடவே கூடாது. என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் ஜெபத்திலே நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபத்திலே உறுதியாய் நின்றீங்கன்னா, ஏசப்பா சொன்னாங்க, லூக்கா 18:1 சொல்லுகிற பொழுது, ஸ்தோத்திரம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறது போல இந்த நாட்களிலே அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபத்திலே சோர்ந்து போகாமல் ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். நிச்சயமாய் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். உங்கள் ஜெபம் நிச்சயமாய் கேட்கப்படும். உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகள் உண்டாகும், விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். அற்புதமான அதிசயமான காரியங்களை கர்த்தர் நிகழ்த்துவார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். இயேசு கைவிடவே மாட்டார் நிச்சயமாக. ஏன்னா நீங்க அவரை நம்பியிருக்கிறபடினாலே அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்க அவருடைய நாமத்தின் நிமித்தமாக எந்த உபத்திரம் வந்தாலும் பொறுமையாக இருக்கிறதுனால, உங்க ஜெபத்துல உறுதியாக இருக்கிறதுனால இயேசு நிச்சயமாய் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்க பயந்த காரியங்கள் ஒன்று நேரிடாது. ஒருவேளை எல்லாம் உங்களுக்கு எதிர்மறையாக காணப்பட்டாலும் கூட அத்தனையும் உங்களுக்கு ஆதரவாய் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இயேசு ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஸ்தோத்திரம், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கர்த்தருடைய பாதத்திலே பொறுமையோடு நிதானத்தோடு காத்திருந்தால், நம்பிக்கையோடு காத்திருந்தால், உறுதியாய் காத்திருந்தால் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். உங்கள் வேதனைகள் மாறும், உங்களுடைய துக்கம் மாறும், உங்களுடைய கவலைகள் மாறும், வருத்தங்கள் மாறும், மன உளைச்சல்கள் மாறும். நிச்சயமாய் ஒரு பெரிய விடுதலையின் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். ஒருபோது கைவிட மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நல்ல கால வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.